எவ்வடிவில் உனை காண்பேன், எவ்வடிவில் உனை காண்பேன், கண்டதும் எப்படி உனை அழைப்பேன்? எவ்வடிவில் உனை காண்பேன், கண்டதும் எப்படி உனை அழைப்பேன்? அங்கயற்கண்ணி எவ்வடிவில் உனை காண்பேன், கண்டதும் எப்படி உனை அழைப்பேன்? கொஞ்சும் பைங்கிளி குஞ்சே அமிர்தூரம் நிலா பிஞ்சே, கொஞ்சும் பைங்கிளி குஞ்சே அமிர்தூரம் நிலா பிஞ்சே, தேன்சிந்தும் பூங்கொத்தே பாண்டி நாட்டு ஆணைமுத்தே, எவ்வடிவில் உனை காண்பேன். மகை அமுதம் சிந்தும் கதம்பவனக்குயிலே, மகை அமுதம் சிந்தும் கதம்பவனக்குயிலே, தவறும் இகம் தென்றையே என்றழைத்து, தவறும் இகம் தென்றையே என்றழைத்து அழைப்பேனா அணைப்பேனா? எவ்வடிவில் உன்னை காண்பேன். கண்மணியே தேன்கனியே தமிழ் மன்னன் தவமணியே, கண்மணியே தேன்கனியே தமிழ் மன்னன் தவமணியே, மண்ணில் விளையாட வந்த வான்வில்லை வன்மயிலே, மண்ணில் வாகையாட வந்த வானவில்லை வண்ணமயிலே, பட்டு சிறகடித்து பறந்து வரும் தேன் சிட்டே, பட்டு சிறகடித்து பறந்து வரும் தேன் சிட்டே, பூமி வந்த தேவதையை என்றழைத்து அழைப்பேனோ? எப்படிவில் கவனை காண்பேன். மணமகளாய் கண்டாய் மகக்ககந்தனை பற்றி மணமேடை கூட்டி செல்லும் சகியாகி மகிழ்வேனோ? கங்கன் உன் பூங்கரத்தை சங்ககனின் கை சேர்த்து, கங்கன் உன் பூங்கரத்தை சங்ககனின் கை சேர்த்து, கன்னிகாதானம் செய்ய கண்டோயம் குகிழ்வேனோ? எவ்வடிவில் உனை காண்பேன். மங்கக மேகம் கொட்ட மங்கக மேகம் கொட்ட சொக்கன் என் மீனாருக்கு மங்கக நான் முடிக்க கண்டு கண் பணிப்பேனோ?
புதுமண தம்பதியின் புனித தரிசனத்தில், புதுமண தம்பதியின் புனித தரிசனத்தில் என்னை மறந்தானந்த வெள்ளத்தில் திகைப்பேனோ? புதுமண தம்பதியின் புனித தரிசனத்தில் என்னை மறந்து ஆனந்த வெள்ளத்தில் திகைப்பேனோ? எவ்வடிவில் உன்னை காண்பேன்? கண்டதும் எப்படி உனை அழைப்பேன்? எப்படி உனை அழைப்பேன்? எப்படி உனை அழைப்பேன்?